அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவிலில் அமைய பெற்றிருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடைபெற்றிருக்கிறதுங்க. கோயில் திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோவிலில் நாகப்பாம்பு வந்து தரிசனம் மேற்கொண்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி சமூக வலைதளங்கள்ல தற்போது வேகமாக பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு வீடியோ பதிவாக வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது அது பற்றி தான் நாம் இன்னைக்கான வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற கோவில்கள் திருத்தலங்கள் இருக்கப்பெறுகிறதுங்க. ஒவ்வொரு திருத்தலங்களும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மகத்துவத்தையும் மகிமையையும் வந்து கொடுத்திருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். வரலாற்று சிறப்புமிக்க பல திருத்தலங்கள்ல விலகாத மர்மங்களும் இன்றளவும் நிலவி வருகிறது. ஒரு சில திருத்தலங்கள்ல நம்மையே மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய வகையில பார்த்தீங்க அப்படின்னா விஷயங்கள் வந்து நிகழ்வுகள் வந்து நடப்பது அப்படிங்கிறது வந்து இந்த கலியுகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜீவராசிகளாக கருதப்படக்கூடிய விலங்கினங்கள் பார்க்கும் பொழுது இறைவனை வணங்கக்கூடிய அற்புதமான காட்சிகள் அப்படிங்கிறத நம்மளை வந்து மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். விநாயக பெருமானுக்கு வந்து எலிகள் வந்து பூஜை செய்வதும், மாடுகள் பசுக்கள் வந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுறதும், குரங்குகள் வந்து வழிபடுறதும், மயில் போன்ற பறவைகள், இந்த மாதிரி நிறைய அன்னப்பறவைகள், இந்த மாதிரி நிறைய விலங்கினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருத்தலங்கள்ல இறைவனை நாடி சென்று வணங்கக்கூடிய காட்சிகளை வந்து நம்ம பார்த்துருப்போம். சமீபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாய் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு காட்சியை கூட நம்ம வந்து இணையத்துல பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா வந்து இறைவனை வந்து மனிதர்கள் போலவே இறைவனை வணங்குவதற்காகவே விலங்குகளும் பார்த்தீங்க அப்படின்னா அதுங்களும் வந்து வணங்குகிறது அப்படின்ற கூடிய அந்த விஷயங்கள் அதை நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய பார்வையில பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான மன நிம்மதி, ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுவதோடு ஒரு வியப்பு, ஒரு அதிசயம், ஒரு மெய்சிலிர்ப்பு, இறைவனை நாடி வரக்கூடிய விலங்கினங்கள் தரிசனம் செய்வதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிசயமாக பார்க்கப்படும், மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நாகர்கோவில் அமைந்திருக்கக்கூடிய நாகநாத சுவாமி திருத்தலத்துல ஒரு பாம்பு இறைவனை தரிசனம் செய்த அந்த அற்புதமான வீடியோ காட்சி பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சி அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது வந்து பக்தர்களையும் வந்து எந்தவித தீங்கும் இல்லாம யாரையும் எவ்வித துன்பத்திற்கும் ஆட்படுத்தாம அது பாட்டுக்கு வந்து அழகா இறைவனை தரிசனம் செய்து செல்வது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உற்று நோக்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. நாமளே பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ காட்சியோடு அந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் வந்து இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது Tamilnadu மாவட்டத்துல நாகப்பட்டினம் நாகூர் பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா புன்னக்காவனம் அப்படின்ற ஒரு பெயர்ல பார்க்கும் பொழுது அந்த ஊர்ல வந்து நாகநாத சுவாமி இருக்காரு. இந்த கோவிலுடைய மூலவராக நாகநாத சுவாமி இருக்கிறாரு. உற்சவராக பார்த்தீங்கன்னா சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர் இருக்கிறாரு. அம்மன் தாயாராக நாகவள்ளி அம்பாள் இருக்காங்க. தல விருட்சமாக பின்னை மரம் வந்து இருக்கிறதுங்க. இந்த கோவிலினுடைய தீர்த்தமாக சந்திர தீர்த்தமும், ஆகம பூஜை பார்த்தீங்கன்னா காமிய ஆகமப்படி வந்து பூஜைகள் நடைபெறுவது வழக்கமான ஒன்று. இதுல பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்துல பார்த்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி, பிரதோஷம், கார்த்திகை வழிபாடு, அர்த்தஜாம பூஜை போன்ற திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பிறந்திருக்கக்கூடிய பட்சத்துல கார்த்திகை வழிபாடு அப்படிங்கிறது மிக விமர்சையா திருத்தலத்துல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாகநாத சுவாமியை தரிசனம் செய்ய ஒரு நாக பாம்பு ஆலயத்தை நோக்கி பயணித்து சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு யாரையும் எவ்வித துன்பத்திற்கும் ஆள்படுத்தாம அது பாட்டுக்கு அழகாக வெளியேறக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இணையத்துல வேகமா பரவி வந்துட்டு இருக்குங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி பார்த்தீங்க அப்படின்னா தற்போது அனைவராலும் பகிரப்பட்டு வரக்கூடிய அனைவரினுடைய பார்வையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி தாங்க. இந்த வீடியோ காட்சியில பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பாம்பு ஒன்று பார்க்கும் பொழுது ஆலயத்துல இருக்கக்கூடிய உற்சவர் மூலவரை வந்து அழகாக தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் இருந்தாலும் பக்தர்களை வந்து எவ்வித துன்பத்திற்கும் ஆட்படுத்தாம எவ்வித பயமும் வந்து ஏற்படுத்தாம அது பாட்டுக்கு வந்து சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அதனுடைய வந்த வழி பார்த்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோ காட்சி. இந்த மாதிரி விலங்கினங்கள் பார்க்கும் பொழுது, ஜீவராசிகள் பார்க்கும் பொழுது இறைவனை கூட வழிபாடு செய்யக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நாம பார்க்கும் பொழுது நமக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு நிம்மதி, அமைதி கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மனதுல இனம் புரியாத ஒரு விதமான மகிழ்ச்சியும் உற்சாகமும் வந்து பூரிப்பும் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து தினமும் நடைபெறது கிடையாது. என்றோ ஒரு நாள், எப்பயாவது ஒரு நாள் வந்து நடைபெறக்கூடிய ஒரு அதிசயமான நிகழ்வு. இந்த நிகழ்வை காண்பதற்கே நமக்கு வந்து புண்ணியம் செய்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜீவராசிகள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் மனிதர்கள் மக்கள் இல்லாத சமயத்துல இறைவனை தரிசனம் செய்வதாக பல புராணங்கள்ல நாம வந்து கேள்விப்பட்டிருப்போம், கதைகள் வழியா நாம கேட்டிருப்போம். ஆனா வந்து தற்போது இந்த கலியுகத்துல பக்தர்கள் இருக்கும் கூடிய சமயத்திலேயே வந்து இறைவனை தரிசனம் செய்யக்கூடிய ஜீவராசிகளை அவ்வப்போது நாம கண்கள்ல பார்க்கும் பொழுது, நேரடியாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனதுல ஒரு விதமான ஒரு ஆத்ம நிம்மதி கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நிறைய பக்தர்கள் இந்த காட்சியை கண்டு தங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த தரிசனம் அமைய பெற்றிருக்கிறது. அந்த நாகராஜாவையே பார்த்த ஒரு தரிசனமாக நாங்க கருதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு திருத்தலமாக இருக்கிறதுங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இம்மூன்றிலும் சிறப்புற்று தில்லைக்கு நிகரான சிறப்புடையது அப்படின்னு கூட சொல்லலாங்க. வைகாசி மாத பௌர்ணமி அன்று புன்னை மரத்தடியில சுயம்பு லிங்கமாக தோன்றி திருமாலுக்கு காட்சி கொடுத்தது மிகவும் அற்புதம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயம் திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா 5 நிலை ராஜகோபுரம் கொண்ட கோயில் கிழக்கு நோக்கி அமைய பெற்றிருக்கிறது. சுவாமிக்கு வலது புறத்துல உற்சவர் சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர், தியாகராஜர், இடது புறத்துல அம்பாள் நாகவள்ளி, காட்சி கொடுத்த நாயனார் நடராஜர், ஐயப்பன் தனித்தனி சன்னதிகள்லையும் உட்பிரகார வலது புறத்துல ஜூரதேவர், தெட்சிணாமூர்த்தி, நாகக்கன்னிகள், வலம்புரி விநாயகர், மேற்கில் கன்னி ராகபகவான், ஐவேலிநாதர், சுப்பிரமணிய தத்த புருஷலிங்கம், மகாலட்சுமி, நால்வர், இடதுபுறத்துல பிரம்மா, துர்க்கை, காசி விஸ்வநாதர், நர்த்தன விநாயகர், சனீஸ்வர பகவான் ஆகியோரும் தனித்தனி சன்னதிகள்லையும் வெளிப்பிரகார வலபுறத்து புறத்துல வந்து சந்திர தீர்த்த குளமும் இடதுபுறத்துல நந்தவனமும் அமைய பெற்றிருக்கிறது. இத்திருத்தலத்தில் உட்பிரகாரத்துல கன்னி மூலையில் ராகு பகவான் விமான மண்டபத்துடன் தனி சன்னதியில நாகவள்ளி நாகக்கன்னியருடன் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவ்வூரில் யாரையும் நல்ல பாம்பு தீண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் அப்படின்னு அனைத்து வித தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறதுனால ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து தோஷம் நீங்க பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் எடைக்கு எடையாக தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்துறாங்க. பிரம்மன், இந்திரன், சந்திரன், துர்வாசர், சப்த ரிஷிகள், உத்திரசன்மன், அந்தணன் ஆகியோரால் யுகங்கள் தோறும் வழிபட பெற்றது. நாகராஜரின் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கிய நாகதோஷ பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோயிலின் தீர்த்தம் சந்திரனால உருவாக்கப்பட்டதால சந்திர தீர்த்தம் என பெயர் பெற்றது. இத்தீர்த்தத்துல நீராடி சிரார்த்தம் தான தர்மம் செய்தா கயாவில் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ஆனி மாத பௌர்ணமியில சந்திரன் 10 நாட்களும், மாசி மாத பௌர்ணமியில இந்திரன் 10 நாட்களும் கொடியேற்றி தேரோட்டி தீர்த்த வாரிகள் நடத்தி பிரம்மோற்சவம் செய்து வழிபட்டு சிவபெருமான் திருவடி சேர்ந்திருக்காங்க. அதே போல மாசி மாத அமாவாசையில நாகராஜன் 10 நாட்களும் கொடியேற்றி பிரம்மோற்சவம் செய்து 9ஆம் நாள் தேரோட்டம் நடத்துறாங்க.